நமது ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு குரு, நமக்கெல்லாம் கிடைத்த ஒரு மாபெரும் குருக்களான, என்னடா குருக்கள்னு சொல்கிறோன்னு நினைக்க வேணாம், இரண்டு பெரிய குரு. ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா சங்கரர், ஆதிசங்கரர், அதே போல் ராமானுஜர். இவருடைய இந்த வருடம் வந்து என்ன ஆகுது, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இரண்டு பேரோட ஜெயந்தியும் இருபத்தி நாலு மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணில் வந்துடுது. அப்போது இந்த சங்கர ஜெயந்தியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, சங்கர ஜெயந்தியாக இருந்தாலும் சரி, ராமானுஜராக இருந்தாலும் சரி, இந்த மாபெரும் குருமார்களை வழிபடக்கூடிய உத்தமர்களாக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னா, அவர்களை வழிபட்டுட்டு எல்லாரும் நல்லா இருக்கணும். ஏன்னா அவங்களாம் இருந்தது வந்து அவங்களோட சுயநலத்துக்காக. ராமானுஜரும் வா வாழலை, அதே மாதிரி ஆதிசங்கரரும் வாழலை. அதை நம்ம புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இப்போ பணத்தெல்லாம் எடுத்து அவர் பாக்கெட்டுக்குள்ளெல்லாம் போட்டுக்கல, சரிங்களா? அப்போ அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, மக்கள் நல்லா இருக்கணும், அவங்களுக்கு எல்லாத்தையும் திருப்பி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க சொன்னாங்க இல்லையா? இப்போ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் பொழுது நீங்கள் இன்றைக்கி என்ன பண்ணணும் அப்படின்னா, இன்றைக்கி வரக்கூடிய அந்த நாளில் வந்து நீங்கள் அந்த குருவை மனதார நினச்சிண்டு அவரை வழிபட்டுண்டு, ஒருவேளை நீங்கள் மகா பெரியவரை வழிபடுறீங்கன்னா மகா பெரியவரை நினச்சிக்கலாம், ஆதிசங்கரரை வழிபடக்கூடிய குடும்பமாக இருந்தால் ஆதிசங்கரரை நினச்சிண்டு அவரை வழிபட்டுட்டு இங்கே அன்னதானங்கள் செய்யலாம். நல்ல வசதி வாய்ப்புகள் இறைவன் உங்களுக்கு நிறைய கொடுத்துருக்காருன்னா உங்களை விட எளியவர்களுக்கு வந்து உதவிகள் செய்யலாம். இதெல்லாம் தயவு செஞ்சு ஒரு தான தர்மமாக நினச்சி இதை நம்ம பண்ணுனா நமக்கு என்ன கிடைக்கும், இது நம்ம செஞ்சால் இது என்ன கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஹேபிட்டில் போகாமல் இந்த நாளில் நீங்கள் நிறைய பேருக்கு கொடுங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, இறைக்கிற கிணறு தான் உங்களுக்கு கொடுக்குங்கிறத மறந்துட வேண்டாம். நீங்கள் நல்ல காலங்களில் இருக்கக்கூடிய காலங்களில், நல்ல காலங்களில் நான் எதை மீன் பண்ணுறேன் அப்படின்னா, அவங்கவுங்க மனசுக்கு தெரியுங்க, இதுக்கு லட்சம் தான் செய்யணும், கோடி தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இப்போ உங்களுக்கு நூறுரூவா கையில் காசு இருந்தால் பத்து ரூபாய்க்கு உதவி செய்யலாம். லட்ச ரூபா காசு வச்சுருந்தீங்களா, பத்தாயிரரூவா கொடுத்தா நீங்கள் நஷ்டப்பட்டுற மாட்டீங்க அப்படின்னா அதை செய்யலாம். இதுக்காக கடன் வாங்கி ஒருத்தருக்கு செய்யணும்னு அவசியம் கிடையாது. பட் இருப்பினும் இன்றைக்கி நிறைய பேருக்கு உதவி செய்யுங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் வழிபாடுகள் செய்யுங்க, வழிபாடுகள் செஞ்சு நீங்கள் கொடுங்க. இதனால் என்ன இருக்கும் என்றைக்கும் புரிஞ்சுக்கணும், குரு தொட்டு காட்டாத வித்தை சுட்டு போட்டாலும் வராதுங்கிற மாதிரி என்றைக்குமே வாழ்க்கையில் இந்த மாதிரி மகான்களோட வழிபாடு செய்கிறதும் இந்த மகா பெரியவரோட அனுகிரகம்லாம் கிடச்சிது அப்படின்னு சொல்லி சொன்னால், இதை பற்றி மகா பெரியவரை பற்றியோ ராமானுஜர் சுவாமியை பற்றியோ உங்களுடைய அமானுஷ்யங்களும் அந்த அற்புத நிகழ்வுகளையும் உங்களுக்கு செஞ்ச அனுபவங்கள் இருந்தாலும் கீழே தாராளமாக கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். நான் ஏன் அதை சொல்கிறேன்னா, இது மூலமாக யாராவது ஒருத்தர் அவரை பற்றி தெரிஞ்சு, ஏன்னா அதெல்லாம் பயனடைந்தவர் அடியேனும் ஒருவர், சரிங்களா?
எத்தனையோ பேருக்கு வாழ வைத்த அந்த மகா பெரியவரும் சரி, ராமானுஜரும் சரி, அந்த மாதிரி அடியனோட வாழ்க்கையிலையும் நிறைய நல்ல விஷயங்கள் நடத்தி கொடுத்துருக்கார். அது மாதிரி உங்களுடைய வாழ்க்கையிலையும் அந்த மாதிரி நடந்திருந்ததுன்னா அதை நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா இதை ஒரு நேயர் பார்க்குறாரு அப்படின்னு சொன்னால் இது மூலமாக நல்வழிப்படுவார். நல்வழிப்படும் பொழுது அந்த புண்ணியம் உங்களுக்கும் வந்து சேரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. அப்போ நீங்கள் இதை நல்லதை செய்யும் பொழுது உங்கள் குடும்பமும் நல்லாயிருக்கும், சீரும் சிறப்புமாக இருக்குங்கிறதுல எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் இல்லை. அப்போ இந்த இந்த நாளில் வந்து நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, உங்களுக்கு சங்கரரோட மந்திரங்கள் தெரியும்னா சங்கரரோட மந்திரங்கள் சொல்லலாம். அதே மாதிரி அர்ச்சனைகள் சொல்லலாம். இதெல்லாம் இன்டர்நெட்லேயே உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் சொல்லலாம். அப்போ ராமானுஜர் நமக்கு கொடுத்துட்டு போனது என்ன? ஓம் நமோ நாராயணா என்ற மந்திரத்தை சொல்லி கொடுத்துட்டு போனார். அப்போ இருந்ததுன்னா ராமானுஜரை எடுத்து மனசார நீங்கள் ஜபம் பண்ணலாம், நாராயண நாமங்களில் ஜபம் பண்ணலாம். அப்போ நீங்கள் ஜபங்கள் பண்ணிவிட்டு அதே மாதிரி முடிஞ்ச வரைக்கும் இன்றைக்கி என்ன பண்ணுங்கன்னா, ரொம்ப எளியவர்களாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், அடுத்த இதுக்கே கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை நீங்கள் கொண்டு போய் கொடுக்கறது வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் கோயில் ரீதியாக தான் நான் போவேன் அப்படின்னு சொல்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், இன்றைக்கி போயிட்டு என்ன பண்ணுங்கன்னா, நீங்கள் மஞ்சள் கொண்டு போகிறதும், நான் நாராயணர் கோயிலுக்கு போகிறவங்களா இருந்தீங்கன்னா மஞ்சள் கொண்டு போகிறதும், அதே மாதிரி கல்கண்டு கொடுத்துட்டு வர்றதும், அதே மாதிரி முடிஞ்சுது அப்படின்னா உங்களுக்கு லக் கிடச்சிதுன்னா மனோரஞ்சித பூ கிடச்சிதுன்னா இன்றைக்கி ரொம்ப விசேஷம். அதை கொண்டு போய் நாராயணருக்கு சாத்துறதும், இல்லைன்னா மனம் கமழக்கூடிய பூ. நான் அதை ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, இது கிடைக்கலன்னா நான் என்ன பண்ணுறதுன்னு யாராவது ஒரு கமெண்ட்டில் கேட்பீங்க, அதனால தான் அதுக்கும் சொல்கிறேன். மனம் கமழ முதல் ஆப்ஷனாக மனோரஞ்சித பூ எடுத்துக்கோங்க. நாராயணர் வழிபட போகிறவங்களா இருந்தீங்கன்னா. அது கிடைக்காத பட்சத்தில் மனம் கமழக்கூடிய மல்லிகை பூவோ முல்லை பூவோ அந்த மாதிரி எடுத்துன்னு கொண்டு போய் தாயாருக்கு சாத்துறதும், அதுக்கப்புறமா அம்ப that is நாராயணருக்கு சாத்துறதும் நன்மை கொடுக்கும். அதே மாதிரி வாய்ப்புகள் ஏற்படக்கூடியவங்க நம்ம காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய காஞ்சி மடத்துக்கு போகிறதோ, இல்லைன்னா உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய கண்டிப்பாக ஒவ்வொரு மடங்கள் இருக்கும், அந்த மடத்துக்கு போகிறதும் கண்டிப்பாக காஞ்சி மடங்கள் இருந்ததுன்னா அங்கே போய் வழிபாடுகள் செய்கிறதும், இல்லை உங்கள் வீட்லேயே திருவுருவப்படம் வச்சுருக்கீங்க, மகாபெரியவரோட திருவுருவப்படம் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் இன்றைக்கி நீங்கள் மனதார என்ன பண்ணலாம்னா ஈசனை முன்னாடி வச்சு இன்றைக்கி நல்லா புரிஞ்சுக்கணும். ஆதிசங்கரராக இருக்கலாம், இவங்கெல்லாம் ஈசனை வந்து ஆழமாக பிடிச்சவங்கன்றதை மறந்துடக்கூடாது, சரிங்களா? அப்போ உங்கள்கிட்ட ஒருவேளை எங்கிட்ட அன்புக்காக நீங்கள் பானலிங்கம் வாங்கினவங்களா இருந்தீங்கன்னா பானலிங்க பூஜையை செய்யுங்க. பானலிங்க பூஜையை செஞ்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா விபூதி எடுத்துக்கோங்க, நல்ல விபூதியாக எடுத்துக்கோங்க, பசஞ்சாணி விபூதியாக எடுத்துக்கோங்க. பசஞ்சாணி விபூதி வெள்ளை அடிக்காதுன்றதை புரிஞ்சுக்கணும். பசுஞ்சாணி விபூதி கருப்பாக தான் இருக்கும், சரிங்களா? வெள்ளையாக வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கிறதெல்லாம் அதெல்லாம் கெமிக்கல்ன்றதை மறந்துட வேண்டாம். அப்படிங்கும் பொழுது அந்த விபூதி எடுத்துக்கிறது. இந்த விபூதி எடுத்துகிட்டு என்ன பண்ணுங்க, ஒரு தாம்பாளத்தில் எடுத்துகிட்டு மனதார என்ன பண்ணுங்கன்னா நம்ம மகா பெரியவரை நினச்சிக்கிறது, குருவே சரணம்னு சொல்லிக்கலாம். இல்லை மகா பெரியவருக்குள்ள மந்திரங்கள் நீங்கள் என்ன சொல்லுவீங்களோ அவரை மனதார நினச்சிட்டு நினச்சி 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 அதில் போட்டுட்டே வாங்க. ஒவ்வொரு மந்திரங்கள் சொல்ல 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 அவரை ஒவ்வொரு நேரம் நினைக்கிறீங்களா அதில் போட்டுட்டே வாங்க.
அதில் பண்ணிவிட்டு இதை ஃபுல்லாகவே என்ன பண்ணுங்கன்னா அப்படியே நிரப்பி வைங்க. நிரப்பி வச்சுட்டு அதில் மலர், மலருங்கிறது வந்து மனம் கமழக்கூடிய மலரை மனதார நினச்சிட்டு அவரை மனசுக்குள்ளே நினச்சிட்டு அதில் மல்லிகைப்பூ போடுங்க. அன்றைக்கி ஃபுல்லாக ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக விட்ருங்க. இப்போ நான் சொல்கிறது வந்து ஒரு தாந்திரிக ரீதியான பூஜை, சரிங்களா? சாத்விக ரீதியான பூஜை. அப்போ நீங்கள் அதை போட்டுகிட்டே வந்துடுங்க. மறுநாள் காலையில் எடுத்துகிட்டு இந்த மல்லிகைப்பூவோடு இருக்கு இல்லையா, அந்த மல்லிகைப்பூவை மட்டும் தனியாக எடுத்துகிட்டு அதை ஒரு துணியில் கட்டிட்டு ஒரு வாரம், சரிங்களா? அந்த ஒரு வாரம் வந்து உங்கள் வீட்டு வாசலில் இருக்கட்டும். ஒரு வாரம் கழிச்சிட்டு ஓடுற நீரில் கொண்டு போய் நீங்கள் போட்டுருங்க. இதை போட்டுட்டு இந்த விபூதியை உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க மட்டும் இட்டுண்டே வாங்க. இதை நீங்கள் இட்டு பாருங்கள், இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் உறுதியாக இருக்கும். இதில் எந்த ஒரு மாறுபட்ட கருத்தும் கிடையாது. இது எக்காரணத்தை கொண்டு வெளியாளுக்கு கொடுக்காதீங்க. இதை நீங்கள் வச்சு பாருங்கள். உங்களுடைய முன்னேற்றம்ங்கிறது அவருடைய மகா பெரியவரோட அனுகிரகம் வந்து மிகப்பெரிய அளவு கிடைக்கும். அந்த ஆதிசங்கரரோட அனுகிரகம் ரொம்ப நல்லது கிடைக்கும். ஏன் அப்படின்னா இந்த மகான்களையும் இந்த குருமார்களையும் அவருடைய நாள்களில் நம்ம நினைவு கூறக்கூடிய விஷயங்கள் வந்து அத்தியாவசியங்கிறத மறந்துட வேண்டாம். இவங்கெல்லாம் நமக்கு பித்ருக்களுக்கு சமமானவங்க, நமக்கு நல்லதை போதிச்சுட்டு போனவங்க, நமக்கு அத்வைதத்தை கொடுத்தவங்களை வந்து நம்ம மறக்கக்கூடாதுங்கிறத இந்த நேரத்தில் தாழ்மையாக சொல்லிக்கிறோம். இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் channel இல் தொடர்ந்து நம்ம பதிவேற்றம் செய்கிறோம். தேவைப்பட்டதுன்னா அந்த நிகழ்ச்சியும் போய் பார்க்கும்பொழுது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அன்பர்களே. நாளை மற்றும் ஒரு ஆன்மீக தகவலுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேது நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.